ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி மாடி தோட்டத்தில் வந்து ஒரு ஒரு குட்டி டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து வெண்ணெய் வந்து கடைஞ்சி எடுத்திருக்கேன். அதில் நான் இப்போ ஒன் வீக்குக்கு சேர்த்த மோரை வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. பட் அதை கீழே ஊற்ற மாட்டேன். இப்போ நான் ஃபுல்லாக அந்த பட்டரை ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு பெருங்காயத்தூள் இருக்குது பார்த்திங்களா, பெருங்காயத்தூள் இது அஸ்வினி பூச்சி வெள்ளை பூச்சி நீங்கிறதுக்கு செடி மேலே அடிக்கக்கூடிய ஒரு சின்ன உரம் தான் நீர் உரம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பெருங்காயத்தூள் சேர்க்கணும். அந்த அஸ்வினி பூச்சி குயிக்காக போயிடும். அதே மாதிரி வெள்ளை பூச்சியும் போயிடும். இதுவும் நான் கொடுக்க உரங்களில் ஒன்று பெருங்காயத்தூள், மோர். இப்போ எல்லாமே வந்து நான் நல்லா ரெடி பண்ணி எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துட்டேன். பட்ரு இது வீட்டுக்கு வந்து பட்டராகவும் யூஸ் பண்ணுவேன், பட்டு நெய்யாகவும் உருக்கிடுவேன். ஏன்னா தீபாவளி வருதுல, அதனால் ஒரு வாரம் சேர்த்து வச்சா அந்த ஏடுன்னு சொல்லுவாங்கள்ல ஆடை, அதுலேருந்து எடுக்கப்பட்டது தான் இந்த மோர். வந்து நம்ம குடிக்க முடியாது, ரொம்ப புளிப்புத்தன்மை இருக்கும். இது என்ன பண்ண போகிறேன், நல்லா ஜில்லுன்னு இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஜில்லுன்னு இருக்கும்போதே நம்ம என்ன பண்ணணும், தண்ணியை கலக்கி இப்போ ஒரு லிட்ரு இருந்துச்சுன்னா ஒரு மூணு லிட்ரு கூட கலக்கி மோரோட பெருங்காயத்தூள் அதில் மேலே அப்படியே போட்டு விட்டு நல்லா கலக்கி விட்டுறணும். கலக்கி விட்டுட்டு நல்லா ஒரு தடவை வடிகட்டி கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து பட்டரை நான் எடுத்துட்டேன். ஏன் காட்டுறேன்னா, வேஸ்டேஜை வந்து நம்ம ஐயோ ஒரு வாரம் சேர்த்த தண்ணியை வந்து மோர் தண்ணியை குடிக்கக்கூடாது அப்படின்னு கீழே ஊற்றுவோம். அந்த கீழே ஊற்றக்கூடிய இதை தான் நான் வந்து பெருங்காயத்தூள் வந்து போட்டு இப்போ பெருங்காயத்தூள் போடுறேன். போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுறேன். கலக்கி விட்டு நான் ஒரு ப்ரெஷர் மாதிரி நல்லா அடிக்கக்கூடிய ஒரு இது வாங்கியிருக்கேன், கண்டெய்னரு அமேசானில் தான். அது நல்ல ஒர்த்தாக இருக்குது. அதே மாதிரி நீங்களும் வாங்கி பயன்பெறுங்க. ஏற்கனவே அந்த பதிவு போட்டிருக்கேன். அந்த கண்டெய்னரோடது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அடிக்கும். இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு நான் வடிகட்டிட்டு, வடிகட்டின பிறகு நம்ம அந்த கண்டெய்னரில் ஊற்றி நான் ஒரு ஒரு லிட்ரு இருந்துச்சு எனக்கு, ஒரு லிட்ரு ஒன்றரை லிட்ரு இருந்துச்சு. த இது இந்த வடிகட்டி எடுத்துட்டேன். ஏன்னா அதில் கோல்டில் வந்து அடைக்கும். அதனால் அந்த ஒரு லிட்டருக்கு வந்து நல்லா தண்ணியை கலக்கிட்டு ஒரு லிட்டருக்கு மூணு லிட்ரு கலக்கிட்டேன். இது வந்து அவ்வளோ ஒரு மகத்துவமான நீர் உரங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம அந்த நீர் உரத்தில் வந்து பெருங்காயத்தூள் தான் நம்ம போடுறோம். பெருங்காயத்தூளை போட்டுட்டு நம்ம நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ கண்டெய்னரில் வந்து நல்லா ஊற்றுறேன். ஊற்றின பிறகு அப்படியே கலக்கி விட்டு நல்லா ப்ரெஷ் பண்ணிடணும். ப்ரெஷ் பண்ணிவிட்டு நம்ம அடிக்கிறது இது தான் இருக்குது. இப்போ எனக்கு செம்பருத்திக்கும் சில அந்த செரி செரி ஃப்ரூட்ஸில் வந்து அஸ்வினி பூச்சி மாதிரி குட்டி குட்டி பூச்சியாக வந்துச்சு. நான் வந்து எல்லா செடிக்கும் அடித்தேன். பட் அந்த செரி ஃப்ரூட்ஸ்க்கு மட்டும் அடிக்கிறதை மட்டும் காட்டுறேன். இதான் அந்த ப்ரெஷர் ப்ரெஷரு கண்டெய்னர் அமேசானில் வாங்கினேன். இது நம்ம அடிக்கிறதுக்கு முன்னுக்கு இந்த பூவெல்லாம் பறிச்சிடணும். எல்லா பூவையும் பறிச்சுட்டு நல்லா எங்கெங்கே அந்த பூச்சி இருக்கோ பெருங்காயத்தூளுக்கும் அந்த மோருக்கும் நல்லா ஃபோர்ஸாக அடித்து விட்டுட்டு, ஏன்னா ஜில்லுன்னு இருக்கும் மோர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தனால அந்த ஜில்னஸுக்கு என்ன பண்ணிடும், அப்படியே கீழே விழுந்துடும். நம்ம கீழே தண்ணியை ஊற்றி கழுவி விட்டுறலாம். மோரார் வந்து ஒரு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இதாயிரும். அடுத்த நாள் நம்ம நம்ம ஐஸ் தண்ணி இருக்குல்ல, வெறும் ஐஸ் தண்ணி, அதை வச்சு நம்ம இன்னமும் இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அடித்து விட்டால் ரெண்டே நாளில் அஸ்வினி பூச்சி ஓடிரும், அந்த வெள்ளைப்பூச்சியும் ஓடிரும். என்னோடய நான் கொடுக்கக்கூடிய உரங்களில் இதுவும் ஒன்றுப்பா. கண்டிப்பாக அந்த பதிவை பார்த்து பயன்பெறுங்க. அவ்வளோ பூக்களும் மொட்டுக்களும் விடுதுப்பா. இப்போ நான் அஸ்வினி செடிக்கு வந்து அடித்ததை நான் காட்டுறேன். அடித்த பிறகு பூக்கள் வந்து கீழ்த்தரத்தில் எவ்வளவு பண்ணியிருக்கு, நிறையா வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், அவ்வளோ ஃபோர்ஸாக அடிச்சிடணும். அடித்த பிறகு நல்லா நம்ம அந்த எங்கெங்கே அந்த குட்டி குட்டி பூச்சி இருக்கோ அதை பார்த்து நல்லா ஸ்பீடாக ப்ரெஷர் வச்சு நல்லா அடித்து விட்டோம்னா கீழே விழுந்துடும். அதை நம்ம கழுவி விட்டுறலாம். அது அப்படியே செத்தும் போயிடும் பாதி. இது இந்த நான் கொடுக்கக்கூடிய உரங்களில் இது ஒன்று. கீழ்த்தரத்தில் வந்து நம்ம நந்தியா விட்டை இது வந்து லாஸ்ட் வீக் வந்து இது மாதிரி நான் இந்த பூச்சி இதில் வந்து இந்த புழு மாதிரி பச்சை கலர் புழு வரும். அந்த புழு வந்ததுக்காண்டி நான் இந்த மோர் கரைசலும் பெருங்காயத்தூளும் அடித்தேன். இது வந்து ரிசல்ட்டு. இப்போ காட்டினது இன்றைக்கி அடித்தது. இது வந்து லாஸ்ட் வீக் அடித்து என்ன ரிசல்ட் வந்திருக்குன்னா ஒவ்வொரு இதுலையும் வந்து அவ்வளோ மொட்டுக்களுங்க. உண்மையிலே என்னாலே என்னாலே நம்பவே முடியலைங்க. அவ்வளோ மொட்டுக்கள் வந்து அப்படியே எல்லாத்துக்கும் ஒரு நூறு பூ நூறு பூ பறிச்சிருப்பேன். இதில் இன்றைக்கி வந்து ஒரு ஐம்பது பூ வந்துச்சு. எல்லாத்துக்குமே ஸ்ட்ரீட்டில் உள்ள ஒரு அஞ்சு வீட்டுக்கும் அப்படியே ப ஒரு பத்து பத்து பூ மணிக்கு கொடுத்தேன்.
பீர்க்கங்காய்.
அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. நான் ஹார்ட் ஒர்க் பண்ணது அவங்களுக்கும் தெரியும். பட்டு உடனே அதை கேட்க ஆரம்பிக்கிறாங்க, மீனா நீ என்ன உரம் கொடுத்த, நல்லா பூ பூத்துருக்கே அப்படின்னு. முதல்லலாம் வந்து நான் எதாச்சும் போடுவேன், அப்படியே பார்த்துட்டு போயிடுவாங்க. பட்டு அந்த ரிசல்ட் வெளியில் தெரியும் போது பாருங்கள் எவ்வளோ பூ பாருங்கள் நந்தியா விட்ட மற்ற பூக்களும். எனக்கே ஆச்சரியங்க. நான் மாடித்தோட்டம் வச்சதுக்கு இந்த மோரும் அந்த பெருங்காயத்தூளும் அவ்வளோ ஒரு மகசூலுங்க. நான் கொடுக்கக்கூடிய பதினஞ்சு உரங்களில் இதுவும் ஒன்று. இந்த உரங்களை வந்து நீங்கள் இந்த நீர் உரத்தை வந்து பயன்படுத்துங்க. வேஸ்ட்டான வந்து மோரை வந்து கீழே ஊற்றாதீங்க. அதாவது நான் வேஸ்ட்டான மோர் தான் குடிக்கிறக்கூடிய வந்து அன்னன்னைக்கு ஊற்றுறது வந்து தனியாக வந்து குடிச்சிக்கிடுவோம், தயிரை யூஸ் பண்ணிக்கிடுவோம். பட் இது ரெண்டு வாரம் யூஸ் பண்ணுறது நம்ம ஏடு எடுத்து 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 வச்சுட்டு அடியில் திருவோன்னு மோர் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மோரை தான் நான் புளிப்புத்தன்மை வந்துடும். அதனால் அந்த மோரை வந்து செடிகளுக்கு ஊற்றுவேன். இங்கே பாருங்க, இப்போ பூ பறிக்கிறத பார்க்குறோம். அவ்வளோ எனக்கே ஒரு சந்தோஷங்க. என்னோடய வாழ்க்கையில் வந்து அதிகமான பூக்கள் பூத்தது பூத்திருக்கு. பட் என்னையவே என்னையால் நம்ப முடியலை. எல்லாத்துக்குமே பத்து பத்து பூ, மற்ற பூலாம் கொடுத்துருக்கேன். பட் நந்தியாவட்டை வந்து அவ்வளோ மகசூல் தந்துச்சுங்க. இது கீழ்த்தரத்தில் இருக்குது. இங்கே பாருங்க பறிக்கிறேன். அவ்வளோ பூக்கள் எனக்கே வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸு. நான் நான் கொடுத்த ஒரு ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்கிடுவீங்க. என்ன ஆனாலும் நான் இப்போ யூடியூப்பில் இறங்குனாலுமே என் என் ஃப்ரெண்டு, பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, என்னோடய ஹஸ்பண்டுக்கு அப்புறம் என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு என்னோடய மாடித்தோட்டம்.
அதுக்கப்புறம் தான் என் பிள்ளைங்க மற்ற ஃப்ரெண்டுகளும். அதனால் வந்து இதோட பேசுவேன், ஏன்பா நிறையா பூ பூக்கலையே அப்படி சொல்லி பேசுவேன். ஏன்பா செல்லக்குட்டி நிறையா பூ பூக்கலை, பா பூப்பா நான் வெளியில் வாங்க முடியாத பூ அப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு நாள் பேசுவேன். அடுத்த நாளே மொட்டுக்கெல்லாம் விடும் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம். கண்டிப்பாக வந்து பூக்கள்கிட்ட பேசுனா நம்மளோட உணர்வுகள் உணர்ச்சிகளை ஏற்றுக்கிறங்க. இந்த செம்பருத்தியெல்லாம் ஒரு மாதிரி போயிடுச்சு, பேசினேன். ஏன்பா நல்லா வளர்த்து பார்த்து பார்த்து வளர்த்தேனேன்னா இப்போ நல்லா கட் பண்ண பிறகு அப்படியே எல்லாத்துலேயும் பூ பூக்க ஆரம்பிக்குதுங்க. அதனால் என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு மாடித்தோட்டம். நீங்களும் இது மாதிரி குட்டி மாடித்தோட்டத்தை வச்சு பயன்பெறுங்க. இங்கே பாருங்கள், நந்தியாவட்டை அப்படியே கண்கொள்ளா காட்சிங்க. இந்த பதிவு வந்து நான் சும்மா எடுத்து வச்சேன், பட்டு எனக்கு உங்களுக்கு சொல்லணும்னு ஒரு ஒரு ஆதங்கம். இதே மாதிரி நீங்களும் அந்த பால் வாங்குறதுல அது வந்து நாட்டு மாட்டு நம்ம ப இப்போ நாங்கள்லாம் பஞ்சாயத்து ஏரியாவில் இருக்கோம், ஏ வில்லேஜ் ஏரியாவில். அதனால் பால் வந்து நல்லா கறந்த உடனே கிடைக்கும், ஏடு வந்து நல்லா கிடைக்கும். இதே மாதிரி கிராமத்தில் உள்ளவங்களும் இல்லாட்டி சிட்டிலேயும் கிடைக்கும். அதை நல்லா காய்ச்சி மேலே ஏடை மட்டும் எடுத்து நம்ம சேர்த்து சேர்த்து உரைய ஊற்றி வச்சு ஒன் வீக் ஒரு தடவை இந்த மோர் கரைசலும் பெருங்காயத்தூளும் மறந்துடாதீங்க. இதை சேர்த்து அடித்தோம்னா அந்த அஸ்வினி பூச்சி வெள்ளை பூச்சி போயிடுது, மொட்டுக்கள் அதிகமாக விடுது, நம்மளுக்கு மகசூல் வந்து நிறையா தருது. கீரைகள்னாலும் சரி, காய்கறிகள்னாலும் சரி, பழங்கள்னாலும் சரி, பூக்கள்னாலும் சரி, என்னால் முடிஞ்ச அளவு அந்த டிப்ஸை வந்து கொடுக்குறேன். இந்த டிப்ஸை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நிறைய வேலைகளுக்கு இடையில வந்து இதை ஷூட் பண்ணி அதை கட் பண்ணி எது எது தேவை மக்களுக்கு, எதை சொன்னால் போய் ரீச் ஆகும் அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் தான் ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறுபடியும் இடையில சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை மென்மேலும் வள வளர்ந்துக்கிட்டு இருக்குது. வளர்கிறதுக்கு நீங்கள் யூடியூபர்ஸ் வியூவர்ஸ் வந்து எனக்கு முக்கியத்துவம். ரொம்ப கோடான கோடி நன்றி. என்னோடய பதிவுகளை வந்து பொறுமையாக இழுத்து விடாமல் பாருங்கள். இங்கே பாருங்கள், பூக்கள் பறிக்கிறது பார்க்குறேன். என்ன என்ன உரங்கள் கொடுத்தேன், எப்படி சேவ் பண்ணேன், அதை பட்ரு எனக்கு வீட்டுக்கு எடுத்து நெய் எடுத்தேன், அதுலேருந்து வந்து உரங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இவ்வளோ பூக்கள் பறிக்கிறேன். இதிலேருந்து நானும் பயன்பெற்று மற்றவங்களுக்கும் ஒரு பத்து பூ கொடுக்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக வாங்குறாங்க அங்கே கையில். உண்மையிலேயே நான் கொடுத்தோம் அப்படின்னு நான் சொல்லி காட்டலை, பட் அந்த ஹாப்பி உங்கள் வீட்டில் பூத்ததா அப்படின்னு கேட்குறாங்க. அது நான் அன்றைக்கி ஒயிட்டு கொடுத்தேன், வெள்ளிக்கிழமை அதுவும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஒரு பிரகாசமாக கையில் வாங்கும்போது எனக்கு அப்படியே இந்த மாடித்தோட்டத்தில் பட்ட கஷ்டம்லாம் வந்து போயிடும். ஒரு ஹாப்பினஸ், ஐயோ நம்ம பூ கொடுக்குறோமே, நம்ம வீட்டில் பூத்ததை அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். தீபாவளி வேறு வரப்போகுது. அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. ட்ரெஸ் எல்லாம் எடுக்காதவங்க எடுங்க. மாடித்தோட்டத்தில் பேசிக்கிட்டே நான் சொல்கிறேன். பூக்கள் வந்து அவ்வளோ பாருங்க, மொட்டை பாருங்கள், எனக்கே நம்ப முடியலை. ஒவ்வொரு கொத்துலையும் பத்து பத்து மொட்டுங்க.
அவ்வளவு சூப்பராக அந்த நந்தியாவட்டை இது பேர். அப்படியே ரோஸ் மாதிரி அவ்வளவு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பூக்கள் பாருங்கள். இந்த பதிவை கண்டிப்பாக நான் பார்த்தவங்க கண்டிப்பாக அந்த மோர் கரைசலும் பெருங்காயத்தூளும் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவை நான் கொடுக்கக்கூடிய உரங்களில் ஒன்று. பதினஞ்சு உரம் கொடுப்பேன். வீட்டில் கழிவுகள், அந்த க வேஸ்டேஜு, இதுவும் ஒன்று. ஓகேவா? இதை கேட்டுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தயவுசெய்து இந்த நீர் உரத்தை பயன்படுத்தி என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நிறையா பதிவுகள் போட்டிருக்கேன். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அறிவுரை கடையிலையும் எடுத்து போகிறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ பூக்களுங்க பாருங்கங்க. இது எங்கேயாச்சும் கிடைக்கும் காண கொடுக்குமாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து நம்ம இது மாதிரி உரங்களை கொடுத்து கண்டிப்பாக நீங்களும் மகசூல் பெறுங்க. இங்கே பாருங்கள், வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு இதை வந்து பாருங்கள். எனக்கு வந்து ஒரு இந்த இது வந்து ஒருத்தவங்க அது வாங்கினேன். எனக்கு பிடிச்ச ஹார்ட் ஹார்ட் ஷேஃபாக இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். இது எங்கள் வீட்டுக்காரு வாங்கி கொடுத்தது. ஏதோ ஒரு பர்த்டேக்கோ வெட்டிங் டேக்கோ இது ஹார்ட் ஹார்ட்டை கேட்டேன். அவ்வளவு அன்பு வச்சுருப்பேன் நான் அவங்க மேலே. அது எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அதில் போட்டு அழகு பார்ப்பேன். அவ்வளோ க்யூட்டான எவ்வளோ ஒரு ஒயிட் கலரில் மனசுக்கு கொள்ளை கொள்ளும். ஒயிட்டுனாலே வந்து மனசு வெண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. வெண்மையான நிறத்தை குறிக்கிறனால மனசு வந்து வெண்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கீழே பறிச்சிட்டேன், மேலே வந்து பறிக்கிறேன். இதே உரங்கள் தான் நான் கொடுத்தேன். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மாற்றி மாற்றி ரொட்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பேங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒவ்வொரு உரமும், வாழைப்பழ கரைசல், என்ன வாழைப்பழமோ தனித்தனியாக, செவ்வாழை க்ரீன் கலரு, நம்ம மாதுளம்பழத்தோல், எல்லா இப்போ சீத்தாப்பழத்தோல் எதையுமே விட மாட்டேங்க. கீழே அது கொட்டையை மட்டும் எடுத்துகிட்டு அதை அப்படியே போடுவீங்க. பாருங்க, இந்த இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வெட்டி விட்டு. எனக்கு அறுவடை இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சி. இப்போ இந்த மோர் கரைசல், இந்த வெண்டைக்காய் பூ விட்டுருக்கு, இது பச்சை முல்லை, சூப்பராக நிறையா பூக்க ஆரம்பிக்குது. அது என்னடா காட்டின செடியை காட்டினா இல்லை, உரங்கள் வந்து மாற்றி மாற்றி அதுக்கு நான் கொடுக்குறேன். அதனால தான் மக்களுக்கு வந்து நான் சொல்கிறேன், மாடி தோட்டத்தை வச்சு நான் குட்டி இடத்துல மண்ணெல்லாம் அடைக்காமல் நீட்டாக கூட்டி கூட்டி அந்த இதெல்லாம் மண் கோல் அந்த குழால போய் அடைக்காமல் பார்த்து பார்த்து மாடிக்கு ஒரு மணி நேரம் வந்து ஒதுக்குவேன், அரை மணி நேரம் ஒதுக்குவேன். அப்படியே ஒரு ஹாப்பினஸ்ஸு மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அப்படியே பட்டா பறந்துருங்க. அப்படியே ஒவ்வொரு செடியும் தொடும்போது அதோட கண்டிப்பாக வந்து என்னோடய உணர்வுகள் உணர்ச்சிகளை வந்து அதோடு பேசி பழகி ஒரு ஃப்ரெண்ட்லியாக தாங்க நினைப்பேன். யூடியூப்லேயே கேட்டிருக்காங்க, என்ன இங்கே செடிகிட்ட இப்படி பேசி இப்படி வந்து பிள்ளையை போல் வளர்க்கணும், அதுக்கு பிள்ளைகளுக்கு என்னென்ன டேஸ்ட்டாக கொடுப்போமோ அது மாதிரி கொடுக்குற மாதிரி பேசுகிறீங்களே, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, தோட்டத்தை பற்றி அதிகமாக போடுங்க, எங்களுக்கு தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி என்னோடய பதிவுகளை பார்த்து பெருமையாக போடுறாங்க, பெருமையாக கேட்குறாங்க. அதனால் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய வீடியோக்களை பாருங்கள். ஓகேவா? கண்டிப்பாக வந்து நிறையா மகசூல் தரும். இது வந்து டிசம்பர் மாதம் பூக்கக்கூடியது. பட்டு பதினஞ்சு உரங்களில் இது ஒன்று கொடுத்ததுனால ஏதோ ஒரு நாலு பூ அஞ்சு பூ பூத்துக்கிட்டே இருக்குது. இது ஒரு அதிசயம் தாங்க. டிசம்பர் மாதம் தான் கண்டிப்பாக பூக்கும். இது வந்து ரெட் கலர் வேர் ரெடி ரேர் வெரைட்டி ரெட் கலர் டிசம்பர்னு சொல்லுவாங்க. இது பார்த்தா அவ்வளவு தலை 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 தலைன்னு தலையுதுங்க. அந்த வாழைப்பழ கரைசல், மோர், மோரும் மோர் கரைசல், மோர் வந்து அந்த அதோட பெருங்காயத்தூள் கரைச்சது எல்லாத்துக்குமே வந்து இந்த வாரம் கொடுத்துருக்கேன் நான் பத்து நாள், அதுக்கடுத்து பத்து நாள் இன்னொரு வாரம். இப்படி வீட்டில் என்ன வேஸ்டேஜ் வருதோ நம்ம காய்கறிகளையும் எடுத்துகிட்டு. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.